வணக்கம், நான் உங்கள் thala_annan. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா மாணாக்கருடைய கமெண்ட் பாக்ஸில் அதிகமாக கேட்கப்பட்ட கேள்வி வந்து ஆஃப்டர் +2க்கு பிறகு enna_padikkalam சார் அப்படின்னு மாணாக்கர்கள் நிறைய கேட்டிருக்கீங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து ஒரு சில வீடியோக்கள் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா +2க்கு அப்புறம் மாணாக்கர்கள் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், அது குறித்த ஒரு புரிதலுக்காக தான் நம்ம இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம வந்து என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்குது, அதுக்கு என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து என்ன கோர்ஸ் எடுத்தால் நமக்கு வந்து அதிகமான வேலைவாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி பார்க்கணும். இப்படி தொடர்ச்சியாக இந்த வீடியோக்குள்ளே ஒரே வீடியோக்குள்ளே நான் முழுசும் கொடுக்க முடியாதனால வந்து இது தினசரி கொஞ்சம் கொஞ்சமாக சில தகவல்களை நான் கொடுக்குறேன். ரிசல்ட் வரதுக்கு சில காலம் இருக்கிறதுனால மாணாக்கர்கள் அதுக்கேற்ற மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாணாக்கர் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா +2 முடிச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் எந்த காலேஜில் சேரலாம், என்ன படிப்புக்கு சேரலாம்னு சொல்லி ஓடுறீங்க. இந்த காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறீங்க, கிடைக்கல. இந்த காலேஜுக்கு போடுறீங்க, கிடைக்கல. அப்புறம் எந்த காலேஜில் கிடைக்கும் அந்த காலேஜில் படிச்சுட்டு எந்த வேலை கிடைக்குன்னு தெரியாமல் கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க, நினச்ச வேலையை விட்டுட்டு கிடைச்ச வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதான் மாணாக்கர்கள் பண்ணுற பெரிய தப்பு. மாணாக்கர்கள் எல்லாருமே நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் வந்து என்ன ஆகணும்னு முடிவு பண்ணுறீங்களோ அதை முதல்ல நீங்கள் முடிவு பண்ண வேண்டிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 10வது ரிசல்ட் வந்த உடனே உங்களுடைய மார்க் எடுத்தோன்னே நீங்கள் +1ல் என்ன குரூப் எடுக்கணும்னு போகும்போது நீங்கள் என்ன ஆக விரும்புகிறீங்களோ அதற்கு ஏற்ற ஒரு குரூப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் வந்து நீங்கள் என்ன பாதைக்கு போகணுமோ அதுக்கான சரியான புரிதல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த குரூப்பை வந்து நீங்கள் எடுக்க முடியும். உதாரணத்துக்கு நான் வந்து அக்ரி தான் போக போகிறேன்னா நீங்கள் எதுக்கு பயாலஜி, மேக்ஸ் பயாலஜி எடுத்துகிட்டு அக்ரி குரூப் எடுங்க. நான் நர்சிங் போகிறேன் அப்படின்னா நர்சிங் குரூப் எடுங்க. இல்லை சார் நான் பிஎஸ்சி நர்சிங் படிக்க போகிறேன் அப்படின்னா சயின்ஸ் குரூப் எடுங்க. இல்லை சார் நான் வந்து இன்ஜினியர் ஆக போகிறேன் அப்படின்னா நீங்கள் மேக்ஸ் எடுங்க. இல்லை சார் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் போக போகிறேன்னா மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுங்க. இப்படி நீங்கள் என்ன ஆகணும்னு முடிவு பண்ணுறதை எல்லாரும் +2 முடிச்சதுக்கப்புறம் தான் என்ன படிக்கணுன்னே முடிவு பண்ணுறீங்க. அது தப்பு. முதல்ல நீ 10ஆம் வகுப்பு முடித்த பிறகு உங்களுடைய ரிசல்ட் வந்தவுடனே என்ன ஆகணும்னு விரும்புகிறீங்களோ அதனை தொடர்ந்து அந்த குரூப்பை தேர்ந்தெடுத்து படிங்க. சார் நான் சொல்லணும் சார், நமக்கு மீடியமாக தான் சார் வரும். ஹிஸ்ட்ரி குரூப் எடு. ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்து நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி லெவலில் வேறு ஏதாவது படி. இல்லை ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்துகிட்டு பிஏ தமிழ் படி. இப்படி மாணவர்கள் உங்களுக்கு தேவையானதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்க, இப்போ எப்படி படிக்குங்கிறத பார்த்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து +2 இந்த ரிசல்ட் வந்த உடனே நீங்கள் வந்து இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க. இப்போ ரிசல்ட் வரப்போகுது, இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க. உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு காலேஜில் எந்த கோர்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணால் கூட சில சான்றிதழ்கள் மாணவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்து கல்லூரியில் சேர விரும்பக்கூடிய மாணவர் எல்லாருமே இந்த வீடியோவை இந்த பகுதியை நீ நோட் பண்ணி வச்சுக்கோ. உனக்கு தேவையான ஒரு பகுதி. உன்னுடைய 12ஆம் வகுப்பு முடித்த பிறகு உனக்கு நீ வந்து இந்த லீவில் நீ உனக்கு தேவையான சான்றிதழ்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க வேண்டிய காலம் இது. உனக்கு தேவையான சான்றிதழ் என்னெல்லாம் வேணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா கடைசியில் நீங்கள் எல்லாரும் அப்ளை பண்ண போகும்போது சார் உனக்கு நேட்டிவ் Certificate கேட்கு, சார் இன்கம் டேக்ஸ் Certificate கேட்கு அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் விட்டுரு. இப்போ நான் சொல்கிற Certificate எல்லாத்தையும் இப்போவுமே ரெடி பண்ணி வச்சுக்கோ. முதல்ல உனக்கு 10th mark sheet, +1 mark sheet, +2 mark sheet இனிமேல் தான் வரும். அந்த +2 மார்க் ஷீட்டு, உன்னுடைய டிசி இனிமேல் தான் வரும். அந்த டிசி, அப்புறம் உன்னுடைய நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னா உன்னுடைய குடியிருப்பு சான்றிதழ், நீ எங்கே இருக்கியோ அதற்கான இருப்பிட சான்றிதழ் தமிழ், அந்த இருப்பிட சான்றிதழ் வாங்கிக்கோ. அப்புறம் உங்கள் அம்மா அப்பாவுக்கான அந்த இன்கம் டேக்ஸ் வருமான சான்றிதழ் வாங்கிக்கோ. அது போக நீ வந்து இதுதான் முதல் தலைமுறையில் உன்னோட ஃபேமிலியில் நீ தான் ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கு டிகிரி படிக்க போகிற அப்படின்னா முதல் பட்டதாரி சொல்லக்கூடிய அந்த பட்டதாரி சான்றிதழ் வாங்கிக்கோ. அது இல்லாமல் நீ வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நேஷனல் லெவலில் ஜெயிச்சிருந்தா அந்த விளையாட்டு சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோ. அப்படி இல்லை சார் நான் எங்கள் அப்பா ஆர்மி சார் அப்படின்னா அந்த ஆர்மிக்கான அந்த இடஒதுக்கீடு அந்த Certificate வாங்கி வச்சுக்கோ. சார் நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளினா மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோ. இப்படி உனக்கு என்னென்ன சான்றிதழ்லாம் தேவையோ, சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை அகதியாக இருப்பாங்க, அந்த இலங்கை அகதிக்கான சான்றிதழ் இருந்தால் அதை வாங்கி வச்சுக்கோ. இப்படி இதை விட முக்கியமான என்னது, கம்யூனிட்டி Certificate ஆல்ரெடி 10th வாங்கியிருப்பீங்க, இருந்தாலும் அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு எல்லாத்துட்டையும் இருக்கும்னு நினைக்கிறேன், அதையும் வாங்கி வச்சுக்கோ. இவ்வளவு சான்றிதழ் உனக்கு தேவை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாணவர்கள் ஒரு மாணவருக்கு தேவையான சான்றிதழ் 10 சான்றிதழ் இருக்குது. அதனால் மாணவர்கள் எல்லாருமே நீ வந்து எந்த குரூப் எடு, எந்த காலேஜில் சேரு, அதுக்கு முன்னாடி உனக்கு தேவையான இந்த சான்றிதழ்கள் ஃபுல்லாக முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கோ. ரிசல்ட் வந்த பிறகு நீ ஓடிக்கிட்டு இருப்ப, அங்கே ஒரே நேரத்தில் விஓஆர்ஏக்கு வந்து லட்சக்கணக்கான அப்ளை பண்ண அவர் என்ன பண்ணுவார்? அதனால் உனக்கு என்ன சான்றிதழ் தேவையோ அதை இப்போ நீ ஃப்ரீயாக இருக்க இந்த டயத்தை யூஸ் பண்ணிக்கோ. இந்த டயத்தில் இந்த சான்றிதழ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோ. இதை ரெடி பண்ணி வச்சுட்டு ரிசல்ட் வர்றதுக்குள்ளே நீ என்ன குரூப்பு படிக்கியா என்கிட்ட கேளு. ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவி, தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க என்ன குரூப் படிக்கிறேன், நான் என்ன கோர்ஸ் என்ன குரூப் எடுக்கலாம், என்ன படிக்கலான்னு கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்கிறேன், ஃப்ரீயாக தான், யாருக்கு எந்த ஒரு சார்ஜும் கிடையாது. கேளு, நான் உனக்கு சொல்கிறேன். தெரிஞ்சதை வச்சு மாணவர்கள் படிங்க. இந்தந்த சான்றிதழ்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரெடியாக இருங்க. இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து மாணவர்களுக்கு தேவையான என்ன கோர்ஸ் படிக்கலாம், நீங்கள் இப்போ என்ன குரூப் எடுத்தால் என்ன கோர்ஸ் படிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு மாணவர் இன்ஜினியரிங் படிச்சிருக்கோம் அப்படின்னா இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐஐடி இருக்குது, என்ஐடி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பராக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது இவங்க எல்லாருமே வந்து நேரடியாக ஐஐடியில் போய் சேர முடியாது. அதுக்குன்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, ஜேஇன்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. சார் அப்போ நான் இன்ஜினியரிங் மட்டும் தான் படிக்கணும் அப்படின்னா ஜேஇ என்ட்ரன்ஸ் இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் லா காலேஜ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாட்டுன்னு ஒரு எக்ஸாம் இருக்குது, CLAT. இந்தியாவை பொறுத்தவரையில் மாணவர்கள் உயர் படிப்பு படிக்க போகிறதுக்கு அனைத்து படிப்புகளுக்குமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம மெடிக்கல் படிக்கணும், டாக்டருக்கு போகணும் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது, நீட் எக்ஸாம் கண்டிப்பாக எழுதி ஆகணும், நேஷனல் எலிஜிபிள் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எழுதி கண்டிப்பாக எழுதி ஆகணும், கிளாட் எக்ஸாம் இருக்குது, ஜேஇ எக்ஸாம் இருக்குது. இப்படி எல்லா படிப்புக்குமே எக்ஸாம் இருக்குது, எந்த படிப்புக்கும் என்ட்ரன்ஸ் இல்லாமல் இல்லை. இதில் வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தேசிய சட்ட பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது தெரியுமா? நேஷனல் இந்தியாவுடைய சட்ட பல்கலைக்கழகம் திருச்சியில் இருக்குது. நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த காலேஜுக்கு தமிழ்நாட்டுக்காரன் எவனுமே போகிறதில்ல, வேறு ஸ்டேட்காரன் அவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து படிக்கிறான். நமக்கு தெரியவே மாட்டேங்குது. இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு வந்து இங்கே உள்ள நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் அவ்வளோ பேர் தான் போராடிட்டு கிடக்க. இதுக்கு தான் நீ அவ்வளோ பேர் அப்ளை பண்ணுற. அந்த நேஷனல் காலேஜ்னு ஒன்று இருக்குது, நேஷனல் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, அது படிங்க, அதுக்கு என்ட்ரன்ஸ் எழுது. அந்த கிளாட் எக்ஸாம் எழுதுனா அந்த நேஷனல் காலேஜ் உள்ள கட்டாப்பு உனக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்காரன் தான் திறமசாலி, நல்லா படிப்பேன், நல்லா கட்டாப்பு எடுப்ப, உனக்கு தான் சீட்டு கிடைக்கும். அதனால் மாணவர்கள் வந்து இப்படி உங்களுக்கு நிறைய தெரியாமல் இருக்கீங்க. அந்த கிளாட் எக்ஸாமுக்கு எழுதலாம், இல்லையா நான் அக்ரிகல்ச்சருக்கான எக்ஸாம் இருக்குது, அக்ரிகல்ச்சர் எழுதலாம். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்குன்னு எக்ஸாம் இருக்குது, இல்லை வந்து சித்தா, ஆயுர்வேதா, யுனானி என்னெல்லாமோ இருக்குது. மாணாக்கர் வந்து ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒன்று இன்ஜினியரிங் போவான், அதை விட்டாச்சுன்னா பிகாம் படிப்பான், அதையும் விட்டாச்சுன்னா BA history, BA economics, BA Tamil. அப்படி அது இல்லாமல் போனால் ஏதோ ஒரு அவனுக்கு என்ன கிடைக்கும், ஏதோ ஒன்று எடுத்து படிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பான். இந்த தவறை மாணாக்கர்கள் பண்ணாதீங்க. வருங்காலங்களில் வரக்கூடிய வீடியோக்களில் மாணவர்களுக்கு என்ன தேவையோ அது தேவையான தொடர்ச்சியான அந்த கோர்சஸ் பற்றின வீடியோக்கள் மேல் வரப்போது உனக்கு நீ என்ன படிச்சிருக்க, உனக்கு என்ன கோர்ஸ் வேணும், enna_padikkalam நீ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டனா கமெண்ட் பாக்ஸில் உனக்கு தேவையானதை நீ தெரிவி. உனக்கு நான் வந்து கண்டிப்பாக உனக்கு தேவையான தகவலை நான் கொடுக்குறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல சந்திக்கிறேன். என்றும் மாணாக்கர் நலனில் உங்கள் thala_annan. வணக்கம்.